Hi friends, welcome to Udumalai Kitchen. இன்னைக்கு நம்ம உடுமலை கிச்சனில் நாங்கள் லக்கி புர்கா சென்டருக்கு போனோம். கோயம்புத்தூர் போயிட்டு ஒரு கல்யாணத்துக்கு அப்படியே லக்கி புர்கா சென்டருக்கு போய் அங்கே கடை ஓனர் இருந்தாங்க, அவங்கள்ட்ட தான் பேசினோம். வாங்க அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்கலாம்.
தெரியும்.
இந்த அப்பாவை
மொய்தீன் ரோடா?
கடை
எந்த தெரு?
பார்த்தாச்சு.
வச்சிருவாங்க.
எந்த தெரு சொன்னியா?
உங்கள் தெரு வடக்கான தெரு, எங்கள் தெரு சன்னதி தெரு.
ஆ ஆ சரி.
சன்னதி தெரா. எத்தனை வருஷம் அப்ப அங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ருத்ரபுரத்துக்கு ஏற்றாவில் இருக்கேன். ஒரு நாற்பது வருஷம் இருக்குங்க.
நாற்பது வருஷம் ஆயிட்டா?
நாற்பது வருஷம் ஆயிட்டா?
நாற்பது வருஷம்.
அப்படியா?
நீங்க முத வந்து சின்ன பிசினஸா தான் ஆரம்பிச்சீங்களோ?
ஆமாம், அதெல்லாம் ஸ்டோரி பூரா இதில் வந்திருக்குமே யூடியூப்பில்.
ஆமா வந்துச்சு, அதனால தானே கேக்குறேன்.
ஆமாம், செண்டு விற்றது, அது விற்றது, இது விற்றது, இட்லி விற்றது, எல்லா கதையும் வந்திருக்கேன்.
ஆ ஆ அப்படியா?
இல்லை, இந்த மாதிரி மக்கள் உருவாக்குறாங்க, இப்படி பண்ணுங்க, அப்போ தான் சரி வரணும்னு ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
ம்
ம்.
ம்
இந்த கோடிக்கணக்காக பணத்தை பார்க்க முடியாது, பணம் வேணும், எல்லாம் வேணும்.
ம் உங்க சொந்த கடை தான் இது? என்ன?
சொந்தம் எல்லாம் சொந்த கடை. அது ஏற்ற சொந்த கடை, பக்கத்தில் சொந்த கடை, இந்த பக்கம் சொந்த கடை, சொந்த கடை.
ஆ ஆ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
எல்லாம் ஒன்றும் சிறப்பாக இருங்க.
ஆ துவா செய்யுங்க
துவா செய்யுங்க.
எல்லாம் நல்லா போதுமானவன். நீ வா, உடுமலை படுத்த அடிக்கடி வந்து வாங்கலாமே, ரம்ஜானுக்கெல்லாம் வாவேன்.
இன்ஷா அல்லாஹ். எனக்கு நாங்கள் வீடியோ, நானும் ஒரு யூடியூபர் தான்.
உடுமலை போட்டுரும். ஆ
ஆமாம், யூடியூப் சேனல் நானும் Udumalai Kitchen வச்சுருக்கேன்.
ம்
நான் நிறைய வீடியோ பார்ப்பேன். அப்போ லக்கி புர்கா லக்கி ஷால்னு வந்துச்சு அடிச்ச உடனே.
ம் ம்
அப்போ பார்த்தோன்னா குலசேகரப்பட்டினோட இன்னும் கொஞ்சம் லைக் பண்ணி உங்களே பேரேன்.
ஆமாம், சொந்த பந்தங்கள் ஊருக்காரங்க போது பார்க்கணும்ல.
குலசேகரப்பட்டினம் போது அதுல இன்னும் லைக் பண்ணி பார்ப்போம்ல.
ஆ.
ஆ கண்டிப்பாக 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 ம் கண்டிப்பாப்பா, கண்டிப்பாப்பா.
ஆ அதை சொல்றேன், வேற பார்க்க கூடாதுன்னு கிடையாது. ஒரு நாளைக்கு போய் பார்ப்போமேன்ட்டு. இப்ப மச்சி சென்னையிலேருந்து மச்சி வந்திருக்காளா?
சென்னையில் எங்கே இருக்கிறீங்க?
டிரைவர் என்னன்னு கேளு. ஆ, சேலையூர், ஈஸ்ட் தாம்பரம்.
தாம்பரம்.
சரி, தாம்பரத்தில்.
ஆமா.
அவ வந்து
தாம்பரம்.
ஆ இதான் சார் எடுத்துரு, இருக்கு கேட்டு விட்டுரு. உனக்கு பிளாக்கா கலரா?
புர்கா பார்க்க வந்துட்டோம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருந்துச்சு. செம்மையாக இருந்தது. ஒவ்வொரு கலரும் அழகாக, மெட்டீரியல் ரொம்ப அருமையாக இருந்தது.
எவ்வளவு?
பாருங்கள்,
பாருங்க.
இந்த அக்காவும் நல்லா எடுத்து எல்லாமே காமிச்சாங்க.
ஓப்பன்
நல்லா
இது பட்டன் வருதோ?
ஆமாமா, ரெண்டுமே
ஓப்பன் டைப்
ஆ
நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஆ
இதுல கலர்ஸ்
இது
ஓப்பன் டைப்ல கலர் வராது, இந்த இதுல வராது, வேற துணியில வேணா.
அப்படியா?
இதுல உங்களுக்கு ரெண்டு மூணு கலர் கிடைக்கும்.
ஆ மா
ஆ, இது ஓப்பன் இல்லை இல்லையா?
பிஸ்தா கிரீன் சூப்பராக இருந்துச்சு.
ஓகே, எனக்கு இதுலயே கொடுங்க. இதுலயே என் சைஸ் மட்டும் கொஞ்சம் நல்லா ஃப்ரீ சைஸா கொடுங்க.
அழகா இருக்கு.
இது பெரிய சைஸ் தான் சரிங்களா?
ஃப்ரீயா இருக்குமா?
பாப்போம்.
ஆஷ் கலர்
எடு எடு,
கலர் இருக்கு தரங்க.
ஃபுல்லா ஃபுல்லா எடு, ஃபுல்லா எடு.
ரஷா ரஷா எங்க இருக்கா?
கலர் கலராக இருந்துச்சு.
கலர்
நல்லா சூப்பர் கலர். இது ஒரு ஒரு கிரீன், பிஸ்தா கிரீன் மாதிரி இது ஒன்று.
இது அழகா இருக்கு,
அதில் கொஞ்சம் டார்க் ஆயிடுச்சு, இது கொஞ்சம் லைட்.
சூப்பரா இருக்கு.
இது ஓப்பன் டைப் தான்.
இது இது நல்லா இருக்கு.
இது ஒரு க்ரஷ் மெட்டீரியல்.
இது கொஞ்சம் க்ரஷ் மெட்டீரியல்.
ஆ,
ஏனச்சுமா இது க்ரஷ் மெட்டீரியல். இது வாஷிங் மிஷின்ல தோய் வாஷ் பண்ண முடியுமா அக்கா?
இது அதுலயே கலர் கீழே ஒன்று போட்டுருக்கல, வாஷபிள் ஹேண்ட் வாஷ் தான் பண்ணிருக்கோம்.
எல்லாம் வாஷபிள் தான்.
இல்ல இல்ல, இத கேட்டேன், இந்த மெட்டீரியல்.
இல்ல, ஹேண்ட் வாஷ் தான்.
அது துவைச்சுக்கலாம். வாஷிங் மிஷின் போட்டாலும் ஒன்றும் ஆகாது.
இரு இரு, தறிக்கு இருக்கு, நான் எடுத்து காமிக்கிறேன்.
பிளைன் தானே இருக்குங்கக்கா, அதனால அது வெளி லட்சுமி
ஐ, அது சூப்பரா இருக்கு. அப்பா, செமையா. ஆ, தெரியல, கேட்கணும்.
ஒரு நல்ல ஒரு கிரே கலர் அழகாக இருந்தது.
இதெல்லாம் சும்மா ரஃப்யூஸ் தான்.
ஆமா, இந்த மாதிரி ஸ்ட்ரீட் போட்டு போறதுக்கு
ஆமா ஆமா, நல்லா இருக்கு.
வந்து ஓப்பன் டைப் இருக்கு, ஃபுல்லு ஜிப்பு வரும். இதுல கலர் உங்களுக்கு கிடைக்கும்.
ஃபுல்லு இல்ல, இது நான் என்ன சொல்றேன், இது வந்து சைஸ் வித் எல்லாம் ஓகே தானே? ஃப்ரீ சைஸ்
போதும்க்கா உங்களுக்கு, அது கரெக்டாக தான் இருக்கும்.
டைட்டு இந்த பக்கம் பிடிக்காது, ஏன்னா இந்த பக்கம் பிடிக்கும் காய்.
டைட்டா இருக்கிறது நீங்க வயிறு டைட் ஆகக்கூடாதுல்ல.
போட்டு வேணா பாருங்கக்கா.
ஆ,
ஆமா.
இதெல்லாம் அகலம் கொடுக்குக்கா, அது அகலம்
சும்மா மேலேயே போட்டு பாரு.
ஆ, இந்த பேக்.
போதும்.
எது கொடுங்க, அதை நான் பார்த்து சுத்தலாம் பார்ப்பேன்.
இதாங்க்கா, இது பெருசா தான் இருக்கு.
ஆ,
இது ஒரு லைட் கலரு.
இது பெருசா இந்த
பாருங்கள், ஒவ்வொரு கலெக்ஷனும் அருமையாக இருந்துச்சு. டெய்லி வேர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் உங்களுடைய அளவை மெஷர்மெண்ட்டு கரெக்டாக அளந்து கொடுக்கணும்.
ம் சரி வை.
அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா பத்தாமல் போயிடக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா பர்பிள் கலரு, பிங்க் கலரு, எல்லா கலரும் அருமையாக இருந்தது.
ஆ போடுங்கக்கா, அக்கா உள்ள போங்க. இதுல வேணுங்களா? ஆ இதுல உங்களுக்கு ஹைட்டு கிடைக்கும். அது உடம்பு மேலேருந்து எடு.
நல்லா இருந்துச்சு. மெட்டீரியலும் சூப்பராக இருந்துச்சு. Four hundred, five hundred, seven hundred, thousand மெட்டீரியலை பொறுத்து தான் விலையெல்லாம்.
இந்த பிளாக் double X கொண்ட வச்சிருந்தா மடக்கிட்டு
ஒண்ணு பிளாக் எடுத்துட்டு வேற இதுலயே ஒண்ணு எடுத்து.
டெய்லி வேர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்தது இருக்கும்.
இது வேணுங்களாக்கா? அக்கா இது நானூத்தி ஐம்பது ரூபா.
இங்கே பாருங்கள், அழகழகான கலர்கள்லாம் இருந்துச்சு.
அப்படியா?
ஆ, நல்லா இருக்கு.
நம்ம தான் ஒரே பிளாக்கை போடுறோம், அதனால தான் நான் இந்த தடவை கலர் எடுத்தேன்.
ம் அடுத்து.
இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இல்ல அந்த அக்காக்கு வேணுமில்ல
அண்ணா வர வர இருங்க, ஒரே நிமிஷம்.
நாங்கள் போகும்போதே சொல்லிகிட்டே போயிட்டோம், கண்டிப்பாக புர்கா கடைக்கு போயிட்டு தான் வரணும், லக்கி புர்காவுக்கு போயிட்டு தான் வரணும்னு தான் முடிவு பண்ணிகிட்டே தான் போனோம். நானும் மச்சியும்.
சூப்பரா இருக்கு.
மச்சி பிள்ளைக்கும் எடுத்தோம், அவளுக்கு மதரசாவுக்கு போகிறதுக்காக வேண்டி அவளுக்கும் எடுத்தோம்.
ப்ரௌன் கலரு, ப்ரௌன் கலரு அதுக்கு எல்லாம்
இங்கே பாருங்கள், நல்ல அழகான கலர், சூப்பராக இருந்தது. லைன் லைனாக வருது. கையில் பஃப்பும் வச்சுருந்துச்சு பாருங்கள், ஸ்டோன் வச்சு சிம்பிளாக இருந்தது. இங்கே பாருங்கள், லைன் லைனாக போட்டது. இதெல்லாம் டெய்லி வேர் பண்ணுறதுக்கு அழகாக இருக்கும்.
ம் சரி அடுத்து.
பாருங்கள், அழகாக இருந்தது. லைட் வெயிட்டாகவும் இருந்துச்சு. பார்த்தீங்களா, சூப்பரான ஒரு பிங்க்கு, அழகான ஒரு பிங்க் கலர் மாதிரி பிளாக் இருந்தது.
சரியா?
பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு, செமையாக இருந்தது. இப்போ மச்சி பிள்ளைக்கு தான் பர்தா அளவு பார்த்து எடுக்கிறா.
சரி.
ஃபோ வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, என்னை வீடியோ எடுக்காதீங்கன்ட்டு.
வேண்டாம்.
யார் புள்ள நீங்கள் பாப்புலர் எங்க நாங்களே ஆல்ரெடி பாப்புலர்னு.
போட்டு பார்க்குறாங்க. மதரசாக்கு அவங்களுக்கு மதரசாவில் வந்து பர் புர்தா பர்கா புர்கா தான் போட்டு வர சொல்கிறாங்களாமா, அதனால் எடுத்தாங்க. விலையும் சீப்பாக தான் இருந்துச்சு. குழந்தைகளுக்கு நிறைய இருக்குது. அப்புறம் அப்படியே எடுத்துட்டு அப்படியே மூணு கடை இருக்குது இவங்களுக்கு. லக்கி சில்க்கு வந்து மூணு கடை இருக்குது. புர்கா கடை இருக்குது, ஷால் கடை இருக்குது, ரெடிமேட் கடை, ஷேரிலாம் இருக்கும். மூணு கடை உண்டு. அதில் ஏற்ற மாதிரியே ஷால் கடைக்கு நாங்கள் வந்துட்டோம்.
இந்த மாதிரி இதுல காட்டுங்க. இது ரொம்ப அகலமா இருக்கு.
இங்கே பாருங்கள், ஷால் ஒன் நைன்டிலேருந்தே
இது கொஞ்சம் பரவாயில்லையே.
ஆமா, ரொம்ப குட்டியா இருந்தா எப்படி சுத்தி போட முடியும்?
இருக்குது. ஷால்லாம் ரொம்ப சாஃப்டாக ஒவ்வொரு மெட்டீரியலுமே அவ்வளோ அருமையாக
இது எவ்வளவு?
இது எவ்வளோப்பா?
இருந்தது.
இது என்ன மெட்டீரியல்?
அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சிப்பான் தக்கா
ஷிஃபானா?
நூத்தி தொண்ணூறுக்கா.
அங்கே ஒவ்வொன்றா அந்த அக்கா எடுத்து காட்டுறாங்க பாருங்கள்.
நூத்தி தொண்ணூறா?
நூத்தி தொண்ணூறு.
ட்ரெஸ் மெட்டீரியல் மாதிரி உள்ளது, நல்லா சாஃப்ட்டு.
இது ரொம்ப குட்டியா இருக்கு.
இதுல கொஞ்சம் லென்த் வரும். இந்த இதுல எல்லாம் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இது இன்னும் லென்த் வரும், அகலமும் வரும்.
ஆ, எடுங்க, ஒன்று எடுங்க. இது நல்லா இருக்கு.
இது எவ்வளோ?
இது ட்ரெஸ் மாடல் இரநூத்தி இருபது.
இங்கே பாருங்கள், இது ஒரு மெட்டீரியல்
இரநூத்தி இருபது. ஏன்னா சும்மா சூப்பராக இருக்கு.
பெரிய சாலு. இந்த ஐட்டம் இந்த ஐட்டம் வேற வேற.
நல்லா லாங்காக இருந்துச்சு, ஆனால் நல்லா இருந்தது. இது ஒரு மெட்டீரியல்
நல்லா இருக்கு. துணி நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது. துணிலாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்த்து பார்த்து எடுக்கலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் இருக்கலாம்,
இது என்ன ரேட்டு?
அதை ஒன்றை பிரிக்க சொல்லு.
எடுத்துகிட்டு வரலாம். மெதுவாக நின்று நிதானமாக எடுக்கலாம்.
ஒன்று பிரிங்க.
நல்லா எடுத்து
இது என்ன ரேட்டு?
இதுதான்க்கா. இது
காமிச்சாங்க. ஆனால்
இதான் இது. சரி சரி சரி.
கலர் தான் உங்களுக்கு வேற.
சலிக்காமல் நீங்கள் காலையில் கொஞ்சம் நேரமே போயிட்டீங்கன்னா நல்லா பார்த்து எடுக்கலாம். சாயங்காலம் ஆவாவ கூட்டமாயிருமாமா. நல்லா இருந்துச்சு துணிலாம். ம் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு.
அளவு கம்மியாக இருக்கு. என்ன ம்,
அழகான ஒரு பிங்க்கு.
ஆமா.
இதுல வேற வேற கலர்.
சுற்றி போடுறதுக்கு சரியா.
இது என்னப்பா ரேட்டு இது?
எல்லாம் பார்த்து எடுத்துட்டோம். நானும் மச்சி எடுத்துட்டோம். எடுத்துட்டு இங்கே பின்னெல்லாம் வச்சுருந்து வச்சுருக்காங்க. பர்தாக்கு ஷாலுக்கு குத்துற பின்னு எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் நல்ல ரெடிமேட் நிறைய டாப்பு, பட்டியாலா பேண்ட்டு எல்லாமே ரெடிமேட் ஐட்டங்கள் ஃபுல்லாக இருந்துச்சு. மிடி ஒன் நைன்டிலேருந்தே மிடிலாம் இருந்ததுங்க பாருங்கள். ஒவ்வொன்றா நான் காட்டுறேன். நல்லா இருந்தது, துணியும் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஒன் நைன்டி தான் எல்லாமே. ஒன் நைன்டிலேருந்தே ஆரம்பம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம சூப்பர், அழகழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. டெய்லி வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ரஃப் யூஸுக்கு. அப்பாட்ட துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் வாங்கிட்டு அல்ஹம்துலில்லா கிளம்பிட்டோம்.